Continuous tense. Present continuous டென்ஸை பொறுத்த வரைக்கும் அதனோட ஃபார்முலா என்னென்னா சப்ஜெக்ட்டு ஆம் is ஆறு, அடுத்தது வந்து வெர்பு, வெர்போடு சேர்ந்து ஐஎன்ஜி வரும், அடுத்து வந்து ஆப்ஜெக்ட் வந்துடும். ஸோ இதில் வந்து எல்லாத்துக்குமே இந்த ஐஎன்ஜி அப்படிங்கிறது இந்த வெர்போட சேர்ந்து ஐஎன்ஜிங்கிறது கண்டினியூவாக இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸில் கம் கம்பல்சரியாக எல்லாத்துக்குமே வரும். அதே மாதிரி ஆம் is R அப்படிங்கிறது எதுக்கு வரணும் அப்படிங்கிறதையும் நம்ம ரூலில் பார்த்துடலாம். ஸோ இப்போ ஆம் is R எங்கே வரும் அப்படிங்கிறத பார்த்துங்க. இப்போ ஐயை பொறுத்த வரைக்கும் ஆம் வரும். அடுத்து ஈஸ் வந்து he she இட்டுக்கு is வரும். வி தே இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆம் வந்துடும். சாரி, ஆர் வந்து you we தேக்கெல்லாம் வந்துடும். ஆம் வந்து ஐக்கு வந்துடும். இது மாதிரி எக்ஸாம்பிள் பாருங்கள். I am re I am reading a book. இங்கே வந்து பாருங்கள், ஐ வரதால் ஆம் வருது. ஆம் வந்து ஐக்கு மட்டும்தான் மேக்ஸிமம் வரும், வேறு எதுக்கும் வராது.